ஆ, தண்ணியா வழிக்காமா?
அண்ணா, ஒரு இளநீண்ணா. தண்ணி இருக்கிறதா வெட்டுங்க. தண்ணி இருக்குமா?
இருக்குமா?
கேரண்டியா இருக்குமா?
அட இருக்குமா.
इस देश को ये मेरा गारंटी।
அங்க விட்டுருங்க, இங்க கேளுங்க.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. மோடி அரசை லெஃப்ட் ரைட்டு சென்டர்னு எல்லா இடங்களிலிருந்தும் மிக பயங்கரமான தாக்குதலை இன்றைக்கு தொடுத்து கொண்டிருக்கிறது எதிர்கட்சி. குறிப்பாக இந்தியா கூட்டணி அவங்கள பல வகைகளிலும் மும்முனை தாக்குதல் அப்படிங்கிறத தாண்டி பல்முனை தாக்குதலை இறக்கியிருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு பக்கம் ராகுல் காந்தி, இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாநில தலைவர்களும் செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டில் டாக்டர் PTR Palanivel Thiagarajan அவர்கள் கையில் தன்னுடைய பாணியில் ஆதாரங்களோடு ஆவணங்களோடு பிரிண்ட் அவுட்ஸு டேட்டாஸ் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு மோடி அரசு எந்த அளவிற்கு இன்றைக்கு ஊரில் இருக்கிற ஊழல்வாதிகள்லாம் பிடிச்சி நல்லா கொள்ளடிச்சா நம்ம கட்சியில் சேர்த்துக்கிறது அப்படிங்கிறதுல வஞ்சம் வைக்காமல் இருக்கிறாங்க என்று ஆதாரங்களோடு அவர் பேசியிருக்கிறார். ரொம்ப குறிப்பாக த இந்தியன் எக்ஸ்பிரஸ் இதழ் சமீபத்தில் ஒரு விரிவான கட்டுரை வெளியிட்டிருக்கிறது. ஊழல்வாதிகள் இவர்கள் என்று வாய் கிழிய மோடியில் தொடங்கி அமித்ஷாவிலிருந்து இன்னைக்கு நட்டா, இதுக்கு முன்னாடி ராஜ்நாத் சிங்னு அத்தனை பேரும் சொன்னவர்கள் அந்த ஊழல்வாதிகளை எல்லாம் கொண்டு வந்து பாஜகவில் சேர்ந்த பிறகு அவர்களுடைய வழக்குகள் ஊத்தி மூடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்குகளில் இருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வழக்குகள் கடந்த 7, 8, 10 ஆண்டுகளாக வழக்கு என்னாச்சுன்னே தெரியாம அது நகராம அப்படியே நிறுத்தி இருக்கிறது என்று மோடியினுடைய முகத்திரை இன்று கிழிந்து தொங்கக்கூடிய ஒரு அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ரிப்போர்ட் வந்திருக்கிறது. PTR அதை எந்த வகையில் கையில் எடுத்திருக்கிறார், என்ன மாதிரியான விஷயங்களாக இது பாஜகவுக்கு மாறப்போகிறது சிக்கலாக என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மதுரை நாடாளுமன்ற தொகுதியினுடைய மக்களவை வேட்பாளராக இந்தியா கூட்டணியின் சார்பில் இருக்கக்கூடியவர் திரு சு வெங்கடேசன் அவர்கள், எழுத்தாளர். கடந்த முறை அவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே எம்பியாகவும் இருந்தவர். அவருக்கு ஆதரவாக தொடர்ந்து பல இடங்களில் பிரச்சாரங்கள் அப்படிங்கிறது போயிட்டு இருக்கிறது. பல தரப்பினரும் செய்கிறாங்க. அதுவே ஒரு பெரிய வானவில் கூட்டணி தான் நம்ம சொல்லணும் அப்படின்னா. அப்படி இருக்கும் பொழுது PTR அவர்கள் தொடர்ந்து மதுரையில் பல இடங்களில் ஒரு சு வெங்கடேசனுக்காக வாக்கு சேகரித்து கொண்டிருக்கிறார். நிறைய விஷயங்கள் இப்போ ரொம்ப சமீபத்தில் அவருடைய பஞ்ச் எல்லாமும் கூட சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு இருக்கு. மோடி கவர்மெண்ட் செய்யக்கூடிய வேலைகள், குறிப்பாக இந்த கச்சத்தீவு விவகாரத்தை டுபாகூர் வேலை அப்படின்னுட்டு போகிற போக்கில் அவர் பயன்படுத்திய வார்த்தை அப்படிங்கிறதும் கூட என்ன இந்த லெவலுக்கு இறங்கி பேசுகிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவனம் பெற்றது. அதனுடைய நீட்சியாக தான் இப்போது அவர் காட்டியிருக்கக்கூடிய அந்த ஆதாரங்கள், அது சார்ந்த விஷயங்களை பார்க்கலாம்.
நான் எத்தனையோ குற்றச்சாட்டை வைக்கலாம், ஆனா இன்றைக்கு காலை இந்த ஒரு குற்றச்சாட்டு மட்டும் நீங்க பார்த்தீங்கன்னா வேற எதுவுமே உங்களுக்கு தேவை இருக்காது. இன்றைக்கு காலை டெல்லி இந்தியன் எக்ஸ்பிரஸ் பேப்பரில் ஒரு ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். என்ன ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள்னா, 25 எதிர்கட்சி தலைவர்கள் மீது ஐடி, ED, சிபிஐ இந்த மாதிரி வழக்குகள்லாம் தொடரப்பட்டிருக்கு இந்த அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில்.
PTR ரொம்ப விரிவாக அந்த ஆவணங்களை பொதுமக்களிடமே காட்டுறாரு. இவ்வளவு டீட்டெயில்ஸ் முதல்ல தேவையா அப்படின்னா ஒரு பிரச்சாரத்தில் எல்லா வகையிலும் எல்லாற்றையும் இன்றைக்கு பேசியாக வேண்டிய சூழல் இருக்கிறது. நம்ம முதல்ல த இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்க வேண்டும். குறிப்பாக இந்தியன் எக்ஸ்பிரஸில் இதை கொண்டு வந்து சேர்த்து இருக்கக்கூடியவர், அதனுடைய ரிப்போர்ட் பண்ணியிருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு தீப்திமன் திவாரி அவர்கள். அவர் தான் ரொம்ப டீட்டெயில்டாக அந்த ஒர்க்கை எடுத்து ரிசர்ச் பண்ணி செய்திருக்கிறார். ஸோ நம்ம டேரக்டாக நியூஸ்க்கு வந்துடலாம். த வாஷிங் மிஷின் இன்றைக்கு உலகத்திலேயே கரைகளை போக்குவது. முன்னாடியெல்லாம் அந்த வாஷிங் பவுடர் நிர்மா அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும். அந்த வாஷிங் பவுடர் வாங்கி போட்டால் அவங்க கரைகள் எல்லாம் போயிடும் அப்படின்றது. அதுக்கப்புறம் உஜாலா கொஞ்ச நாள் நல்லா ஓடிட்டு இருந்தது. இப்போ அந்த மாதிரி மிக சிறப்பான வாஷிங் மிஷின் அப்படின்னு பார்த்தா அது பாரதிய ஜனதா கட்சி அப்படிங்கிறது தான் சமீப காலத்தில் திரும்ப திரும்ப பேசப்படுவது. அதற்கான ஆதாரங்களை தான் இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறோம். எக்ஸ்பிரஸ் இன்வெஸ்டிகேஷன் சொல்லிட்டு since 2014 25 opposition leaders facing corruption probe switched to BJP, 23 get reprieve அப்படிங்கிற ஒரு அபாயகரமான செய்தி வந்திருக்கிறது. அதாவது 2014 மோடி முதல் முறையாக பிரதமராக ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகு இன்றைக்கு வரைக்கும் 25 எதிர்கட்சி தலைவர்கள் பாஜகவுக்கு தாவிய பின்பு அவர்களுடைய வழக்குகளிலிருந்து, அது சிபிஐயாக இருக்கலாம், ED-யாக இருக்கலாம், ஐடியாக இருக்கலாம், சில நேரம் உள்ளூர் போலீஸை கூட ஏதாவது இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்கலாம் ஸ்கேமில், இது எல்லாவற்றிலிருந்தும் அவர்களுக்கு விலக்கு கிடைத்திருக்கிறது. வழக்கே பலருக்கு ஊத்தி மூடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் 25 பேரில் 23 பேருக்கான விஷயங்களை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதுக்கு உதாரணமாக பல ஃபோட்டோஸும் அதில் இருக்குது. அஜித் பவார், ஹிமந்த பிஸ்வா சர்மா, சுவேந்து அதிகாரி, CM Ramesh, Bhavani Gawali, அதே போல் சஞ்சய் சேத், கே கீதா, நவீன் ஜிண்டால் அப்படின்னுட்டு பலருடைய புகைப்படமும் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். இந்தியன் எக்ஸ்பிரஸ் அதே போல் பார்ட்டி வாரியாக இதில் யார் யார் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. அதன்படி நம்ம பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சியினுடைய எம்எல்ஏக்களாக எம்பிக்களாக இருந்தவர்கள் அப்படின்னா 10 தலைவர்கள் தவ்வி பிஜேபிக்கு போயிருக்கிறாங்க. அவர்களுடைய வழக்குகள் ஊத்தி மூடப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்த இடத்தில் சிவசேனா 4, தேசியவாத காங்கிரஸ் 4. நம்ம நல்லா கவனிக்க வேண்டியது, சிவசேனாவும் தேசியவாத காங்கிரஸும் கட்சியே உடைத்தது பாஜக. உடைத்த பிறகு ஒன்று கூட்டணிக்கு போனவங்களா இருக்கும், இல்லைன்னா பிஜேபியில் போய் சேர்ந்தது. ஏன்னா ரெண்டா உடையும் போது இந்த சைடு பிஜேபிக்கு எதிர்முகாமில் இருந்தவர்களும் கூட கேஸை அதிகபட்சம் அடுத்த ஒரு ED சம்மனை போட்டிங்க அப்படின்னா நேராக போய் நம்ம கமலாலயம் மாதிரி அவங்க ஊரில் ஆஃபீஸ் இருக்கும், அங்கே சந்திச்சு ஒரு காவி துண்டை போட்டு அப்படியே செட்டில் ஆகி உள்ளே சேர்ந்துட வேண்டியது. இப்படியான வேலைகளை செய்தார்கள். அப்படி சிவசேனா 4, NCP 4, Trinamool Congress கட்சி TMC அதில் 3 பேர், தெலுங்கு தேசம் பார்ட்டி 2 நம்முடைய சந்திரபாபு நாயுடு, அதே போல் சமாஜ்வாடி பார்ட்டி அகிலேஷ் கட்சி, YSRCP ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அப்படிங்கிறது நம்ம ஜெகன்மோகன் அவருடைய பார்ட்டியிலிருந்து ஒருவர், தலா ஒருவர், அகிலேஷ் கட்சியும் ஜெகன்மோகன் கட்சியும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறோம். அதாவது தாவனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. தாவி எம்பி சீட்டு கொடுக்கல, எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலன்னு போனதெல்லாம் தனியாக இருக்கும், நம்ம அதுக்குள்ளே போகல. அடிப்படையில் இங்கேருந்து அங்கே ஓடி போய் கேஸ்லேருந்து தப்பிச்சவர்களுக்கான ரிப்போர்ட்ஸாகத்தான் இது இருக்கிறது. இப்போ இது நியூஸ் பேப்பர் ரிப்போர்ட்ஸாகவே வந்துருக்குது, நம்ம அதையும் கூட பார்த்துடலாம். இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அதே டைட்டில் தான் 2014லேருந்து இவங்கெல்லாம் தப்பிச்சிட்டாங்க அப்படின்னா இதில் 3 கேசஸ் க்ளோஸ்டு, 3 கேஸே மொத்தமாக ஊற்றி மூடப்பட்டு விட்டது. இந்த வழக்குக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லை, அவர் பாவம் ரொம்ப அப்பாவி அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அந்த கேஸ்லேருந்தே அவர்கள் மொத்தமாக விடுவிக்கப்பட்டு கேஸே க்ளோஸ் பண்ணுறது அப்படிங்கிற வேலைகள் செய்யப்பட்டிருக்கிறது. 20 ஸ்டால்டு, 20 கேசஸ் கிட்டத்தட்ட 10 வருஷமாக அதில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கூட இல்லை, நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது அதுக்கு இன்சார்ஜாக ஆளை போடுவதோ இல்லை இருக்கிறவங்களே வேலை செய்யாமல் சொல்கிறதோ இப்படியெல்லாம் செய்திருக்கிறார்கள். Say probe is open will act if required. நீங்கள் ஏங்க இந்த கேஸில் 10 வருஷமாக ஒன்றுமே செய்யலன்னு சிபிஐஓ ஐடிஓ இடிஓ போய் நீங்கள் கேள்வி கேட்டால் கேஸ் ஓப்பனில் தான் இருக்குது, எப்போ வேணாலும் பண்ணுவோம் அப்படின்னு அவர்கள் பதில் சொல்லுகிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அப்போ இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குகிறது அப்படின்னு நம்ம குறிப்பிட வேண்டியது. பிஜேபி அதே எதிர்பக்கம் ஆப்போசிஷன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சமீபத்தில் எடுக்கப்பட்ட மற்றும் ஒரு ஆய்வில் கடந்த 10 ஆண்டுகளில் அமலாக்கத்துறை, ED, income tax, IT, CBI, central bureau of investigation இவங்கெல்லாம் போயிட்டு கேஸ் போடுறாங்க இல்லையா, அந்த கேஸில் 95% எதிர்கட்சிக்காரர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு பல விதமான ஆதாரங்கள் ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கிறது. உடனே பிஜேபி அப்போ 5% நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் கட்சிக்காரங்களுக்கு தானே போடுறோம்னு பொங்கிட்டு வருவாங்க. அது உங்கள் கட்சியெல்லாம் கிடையாது, பிஸ்னஸ் மேனாக இருக்கிறவங்க இந்த பணப்பரிவர்த்தனை அப்படிங்கிறது யார் வேணாலும் பண்ணலாம். பெரும்பாலும் அந்த மாதிரி பிக் ஷாட்ஸாக இருக்கிறது, எக்கனாமிக் அஃபென்ஸ் பண்ணக்கூடியது, இந்த மாதிரியான ஆட்களாக இருக்கும். பதிவாகிற கேஸில் பொலிட்டிக்கல் கேசஸ்னால நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட 100% என்பது பொலிட்டிக்கல் ஆங்கிள், பொலிட்டிக்கல் அஃபிலியேஷன் உள்ளவங்களில் பார்த்தா எதிர்கட்சியாக மட்டும்தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது பிஜேபி எந்த வகையில் இவர்களுக்கு க்ளீன் சீட் கொடுக்கிறது? மோடி பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து அப்படியே அவர்களெல்லாம் ஊழல்னா அப்படியே பொங்கிடுவார். ஊழல் செய்கிறவன் அந்த கட்சியில் இருக்கானா, முதல்ல அவங்களெல்லாம் ஒழிக்கணும். எப்படி ஒழிக்கிறது? அங்கேருந்து கொண்டு வந்து நம்ம கட்சியில் சேர்த்துட்டோம்னா ஊழலை எதிர்கட்சியிலேருந்து ஒழிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரே டெக்னிக் அவருக்கு தெரிஞ்சிருப்பது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இதில் ஒவ்வொருவராக நம்ம பார்க்கலாம். பாஜக அல்லது மோடி ரொம்ப தீவிரமாக குறிவைத்திருக்கக்கூடிய மாநிலம்னு நம்ம பார்க்க வேண்டியது மகாராஷ்டிரா. ஏன்னா இந்த மகாராஷ்டிரா இந்தியாவிலேயே மிக வெல்த்தியான, அதாவது அதிக பண பலம் கொண்ட ஒரு மாநிலம் ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு மகாராஷ்டிராவில் இன்னைக்கு வரைக்கும் மோடியோட சேர்த்து பெரிய கூட்டணி அமைச்சிருக்காங்க. ரெண்டு கட்சியை உடச்சி அவங்களுக்கு சின்னத்தெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அந்த சீட் ஷேர்ஸ்குள்ள ஒரு முடிவை நோக்கி வர முடியாத இடத்திற்கு இன்றைக்கு அங்கே ஏக்நாத் ஷிண்டே ஒரு பக்கம் இழுத்துட்டு போறாரு, அஜித் பவார் ஒரு பக்கம் இழுத்துட்டு போறாரு. இது போக இவங்க என்ன பண்றாங்க, ராஜ் தாக்கரே உள்ள கூப்பிட்டு வரணும்னு மோடி பார்க்குறாரு, தேவேந்திர ஃபட்னாவிஸ் ஒரு பக்கம் தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவ்வளவு இருக்கிறதுனால மகாராஷ்டிராவை பொறுத்தவரை, ஏன்னா கடந்த அவங்க ஒரு ஓட்டு போட்டாங்க, கிட்டத்தட்ட 3 ஆட்சிகளை பார்த்து விட்டார்கள். நமக்கு 2016 ஒரு ஓட்டு போட்டோம் இல்லையா, ஒரு ஓட்டு போட்டுட்டு 3 சிஎம் பார்த்தோம். ஜெயலலிதா அவர்கள், அதே போல் ஓபிஎஸ் அவர்கள், இபிஎஸ் அவர்கள். ஸோ இப்படி 3 பேரை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு இல்லையா, ஒரே ஓட்டுக்கு 3 சிஎம். அந்த மாதிரி அவங்களும் மாற்றி மாற்றி பார்த்துட்டாங்க. உத்தவ் தாக்கரே இருந்தார், அதுக்கு முன்னாடி தேவேந்திர ஃபட்னாவிஸ், அதுக்கு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் இருக்கார் ஷிண்டே. இந்த மாதிரி உத்தவ் தாக்கரே அதுக்கு முன்னாடி வேறவா இருந்தார். ஏன்னா பிரச்சனையே சிவசேனாக்கு இவங்களுக்கும் யார் சிஎம்மாக இருக்கிறது, 2 வருஷம் நீ 2 வருஷம்னா அந்த மாதிரிலாம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க 3 சிஎம்மாக பார்த்துட்டாங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த குறிப்பிட்ட காலத்தில் மகாராஷ்டிராவில் பாஜக ஆட்சியை பிடிப்பதற்காக அங்கே தான் வளர்ச்சி வளர்ச்சி ஏவி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். 2022 ஏக்நாத் ஷிண்டே ஃபேக்ஷன் உடச்சிக்கிட்டு இந்த பக்கம் வந்து பிஜேபியோட சேருது. ஓராண்டு கழித்து அஜித் பவார் தேசியவாத காங்கிரஸை உடைத்து கொண்டு வந்து சேருகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். 2 top leaders of the NCP faction Ajit Pawar, Praful Patel இரண்டும் இன்றைக்கு அந்த வழக்குகளே ஊத்தி மூடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். நம்ம குறிப்பிட்ட 3ல 2 பேர் கட்சியை உடைத்து கொண்டு வந்து இந்த பக்கம் பிஜேபியோடு கூட்டணி வைத்ததற்காக அஜித் பவார் மற்றும் பிரஃபுல் பட்டேல் ஆகியோருடைய வழக்கு, இதில் பிரஃபுல் பட்டேலோட வழக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் மொத்தமாக ஊத்தி மூடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். In all 12 prominent politicians from Maharashtra are on the list of 25, 11 of whom switched to BJP in 2022 or later, including 4 each from NCP, Shiv Sena and Congress அப்படிங்கிறது தான். அதாவது இந்த 25 பேருக்கு வழக்குகளை, அதாவது 25 பேருக்கு வழக்குகளை ஊத்தி முடியுது அப்படிங்கிறதுல அதிகபட்சமான எண்ணிக்கையே இந்த மகாராஷ்டிராவில் தான் இருக்கிறது. சுமார் 12 பேர் அப்படி தவ்வி வந்து பிஜேபியில் சேர்ந்த பிறகு கேஸை மூடி இருக்கிறாங்க. 4 சிவசேனா, 4 இது தேசியவாத காங்கிரஸ், அதே போல் 4 பேர் காங்கிரஸ் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதில் நம்ம அஜித் பவாரை வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா மோடி அவர்கள் அஜித் பவார் அந்த கட்சியை உடச்சிங்க வர்றதுக்கு 2 வாரத்துக்கு முன்னாடி அவர் போய் அங்கே ஒரு கூட்டம் நடக்குது மகாராஷ்டிராவில், மோடி உயிரை கொடுத்து பேசுகிறாரு. இவர்கள் யார்? யார் இவர்கள்? விவசாயிகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் கொள்ளையடித்தவர்கள். 70,000 கோடி ரூபாய் இரிகேஷன் ஸ்கேம் அப்படின்னு அந்த காலத்தில் சொல்லுவாங்க. இந்த நீர்ப்பாசனம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, முன்னாடி சொட்டு நீர் பாசனம் பல வகையில் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. நீர்ப்பாசனத்துக்கான அமைச்சராக இருந்தபோது 70,000 கோடி இந்த மக்களின் சொத்துக்களை கொள்ளையடித்தவர்கள் இன்றைக்கு நமக்கு எதிராக கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அவர்களை நான் சட்டத்தின் முன்னால் நிறுத்துவேன். இந்த ரேஞ்சுக்கு பொங்கி அப்படி பேசினாப்ல. அதுக்கு அடுத்தது சில வாரங்களில் கட்சியை உடைத்து கொண்ட அஜித் பவார் வந்து இங்கே சேர்ந்தாரு.
நீங்கள் நல்லா கவனிங்க, ஒரு துறையில் கொள்ளடிச்ச ஆளுகிட்ட அதை விட வெயிட்டான துறை யாராவது கொடுப்பாங்களா? அப்போ எதுக்கு கொடுப்பாங்கன்னா இன்னும் நல்லா கொள்ளையடிச்சு எனக்கு கமிஷன் கொடுங்கிறதுக்கு தான் கொடுக்க முடியும். அந்த வகையில் நீர்ப்பாசனம் அந்த துறையில் 70,000 கோடி ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான அஜித் பவாருக்கு நிதித்துறையை கொடுத்து, ஃபினான்ஸை கொடுத்து துணை முதலமைச்சராக மோடி உட்கார வைக்கிறார். அவர் மீதான வழக்குகள் ஊத்தி மூடப்படுகிறது என்றால் இவர்தான் ஊழலை ஒழிக்க வந்த உத்தம புருஷரா அப்படின்னு நம்ம மோடியை பார்த்து கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அஜித் பவார் பார்க்கும்போது மும்பை போலீஸோட economic offences wing EOW closure report October 2022 கொண்டு வராங்க. Previous MVA government sought to reopen the case once the BJP return to power. அதாவது அஜித் பவார் அதை விட ரொம்ப, அதாவது இந்த அரசியல்லையே ஊறி போனவங்க பண்ணுறது என்னன்னா, அஜித் பவார் மேலே ஒரு வழக்கு ரொம்ப நாளாக இருக்குது. நடுவில் என்ன பண்ணுது, பிஜேபியை கவுத்துட்டு இவங்க 3 பேர் காங்கிரஸ், சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் இணைந்து ஒரு கட்சியாக வந்தாங்க இல்லையா? அப்போ என்ன பண்ணுது ஸ்டேட் போலீஸு, அஜித் பவார் பவர்ஃபுல்லாக வந்துட்டாருன உடனே அவர் வழக்கிலிருந்து அவரை நாங்கள் விடுவிக்கிறோம் அப்படின்னு ஒரு க்ளோஷர் ரிப்போர்ட் எழுதிட்டாங்க 2020. ஆட்சியை கவுத்துட்டு பிஜேபி வந்த உடனே அந்த வழக்கை நாங்கள் மறுபடியும் விசாரிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு ரிப்போர்ட்டுக்கு வராங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, கட்சியை உடச்சிட்டு போய் திரும்ப பிஜேபி கூட சேர்ந்த உடனே வழக்கை நாங்கள் மறுபடியும் மூட போகிறோம்னு மறுபடியும் மூடிட்டாங்க. ஒரே போலீஸு 4 வருஷத்தில் 3 முறை பல்ட்டி அடித்து குட்டிக்கரணம் போட்டு கேஸை முடிச்சு அவர் அன்னைக்கு நிதி அமைச்சராக்கி நல்லா பயங்கரமாக செய்யுங்க சார் அப்படின்னுட்டு அவர்கிட்ட 70,000 கோடி ஊழல்னு பிரதமர் போய் பேரை குறிப்பிடாமல் பேசிட்டு வந்த அதே மனுஷன்ட்ட இன்னைக்கு நாட்டின் ஸ்டேட்டினுடைய மொத்த பொருளாதாரத்தையும் எடுத்து கொடுக்கக்கூடிய வேலைகளை பார்க்குறோம். ஸோ இந்த அளவுக்கு தான் இவர்கள் இருக்கிறார்கள். அதே போல் அந்த பக்கம் பார்க்கும்போது மேற்கு வங்கத்தில் இன்றைக்கு நம்ம 2 பேரும் சொல்லியானோ, ஒருவர் இன்றைக்கு பாஜகவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் ஹிமந்த பிஸ்வாஸ் சர்மா அப்படிங்கிறது அவருடைய பெயர். அசாமினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். இந்த ஹிமந்த பிஸ்வாஸ் சர்மா அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் காங்கிரஸ்ல இருக்கிறார், அங்கே நீர்வளத்துறை அமைச்சராக தான் இருக்கிறார். 2015 தேர்தலுக்கு முன்பாக அசாமில் தேர்தல் நடக்கும்போது அன்றைக்கு தேசிய தலைவராக இருந்த பாஜகவினுடைய தலைவராக இருந்த அமித்ஷா ஒரு புக்கு ரிலீஸ் பண்றாரு. அந்த புக்கு காங்கிரஸ் ஆட்சியில் நடைபெற்ற ஊழல்கள், அசாமில் மட்டும் எவ்வளோ ஊழல்கள் அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் ஹிமந்த பிஸ்வா சர்மாவின் மீது மிக அதிகமான குற்றச்சாட்டுகள், குறிப்பாக அங்கே அசாமினுடைய நகர்ப்புற பகுதிகளில் குழாய் போட்டு தண்ணி கொடுத்ததில் ஊழல்னு புக்கு போட்ட பாஜக இன்னைக்கு அவரை தங்களுடைய முதலமைச்சராக வைத்திருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க வேண்டிய செய்தி. அவரோட மீதான வழக்குகள் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு என்ன லெவலில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தடுத்த கட்டங்களில் பல ஊழல்கள் இன்றைக்கு காலியாகி கொண்டிருக்கிறதுங்கிறதுக்கு அவர் ஒரு உதாரணம். துணை முதலமைச்சராக இன்னைக்கு இருக்கக்கூடிய, துணை முதலமைச்சரில் மன்னிக்கணும், எதிர்கட்சி தலைவராக இன்றைக்கு இருக்கக்கூடிய திரு சுவேந்து அதிகாரி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், அவர் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாரதா ஸ்டிங் ஆப்ரேஷன் அப்படின்னுட்டு வெஸ்ட் பெங்காலில் ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷனில் ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்னு அவர் எம்பியாக இருக்கும்போது அவர் அதில் ஈடுபட்டார். அவர் மேலே கேஸ் வருது. அவருக்கு கிடைச்ச வாழ்க்கை தாங்க. மம்தா கட்சியில் இருக்கார். கட்சியை ரொம்ப பெரிய அளவுக்குலாம் உடைக்க முடியல, உடைச்சிட்டே வரல, ஒரு 4-5 பேர் கூட்டு வந்திருக்கலாம். அப்படியே அங்கேருந்து என்ன பண்ணுறாரு, பிஜேபிக்கு தாவறாரு. பிஜேபி அவரை இன்னைக்கு அந்த மாநிலத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக வைத்திருக்கிறது. ஏன் எதிர்கட்சி தலைவர்னா மம்தாவை எதிர்த்து அவர் கேண்டிடேட்டாக இறக்குது. 2021 தேர்தலில் முதலமைச்சர் மம்தா பானர்ஜியை அவர் தேர்தலில் தோற்கடிக்கிறார். தோற்கடித்த பிறகு அடிச்சதுரா லக்கி பிரைஸ் அப்படின்ற மாதிரி அவரை எதிர்கட்சி தலைவராகவே போட்டு மம்தாவை எதிர்த்து நீ பாட்டுக்கு அரசியலை செய், பிஜேபியை வளரு அப்படின்னு முழு ஆசீர்வாதத்தோடு அவரை அனுப்பி விட்டுறாங்க. ஸோ அப்படி அனுப்பப்பட்டு அவர் இன்னைக்கு அங்கே பார்த்துட்டு இருக்கிறாரு. மம்தா அதற்கு பேர் இடைத்தேர்தலில் ஜெயிச்சு வந்தாங்க, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அப்போ நீங்கள் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி தேடி தேடி பிடிச்சவங்க உங்கள் கட்சியினுடைய முதலமைச்சராகவும் எதிர்கட்சி தலைவராகவும் மாநில தலைவராகவும் மாறுவது என்பதுதான் நீங்கள் எந்த அளவுக்கு ஊழலை ஒழிக்கிறீர்கள் அப்படிங்கிறதுக்கான ஒரு லட்சணம்னு பார்க்கலாம். இப்போ சமீபத்தில் மகாராஷ்டிராவில் பாஜகவில் இணைந்த முன்னாள் முதலமைச்சர் அசோக் சவான், அவர் காங்கிரசினுடைய முதலமைச்சராக இருந்தார். அவர் மீது அந்த காலத்திலேயே சிபிஐ, ED 2 வழக்குகளும் இருந்தது. குறிப்பாக ஆதர்ஷ் அப்படின்னு சொல்லிட்டு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டியதில் மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு அந்த காலகட்டத்தில் பேசப்பட்டது. இன்னைக்கு அதனுடைய முடிவுகள்லாம் என்ன வரைக்கும் வந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் இன்றைக்கு காங்கிரஸ்ல இருந்து வந்து பிஜேபியில் சேர்ந்தார். சேர்ந்த இரண்டாவது நாள் ராஜ்யசபா எம்பியாக பாஜக அவரை அறிவிக்கிறது. இப்போ மகாராஷ்டிராவில் இத்தனை வருஷமாக ஆர்எஸ்எஸ்ல இருந்து அடிபட்டு வந்து தலைவராகி வேலை பார்த்தவங்களுக்கெல்லாம் ராஜ்யசபா சீட்டு கிடையாது. எதிர்கட்சியிலேருந்து கேஸுக்கு பயந்துக்கிட்டு அப்படியே தவி இந்த பக்கம் வந்தாருன்னா அவருக்கு ராஜ்யசபா சீட்டு அப்படின்னா இது உள்ளுக்குள்ள என்ன மாதிரியான செய்தியை சொல்லுங்கிறது இருக்கு. இன்னைக்கு இன்டர்னல் கிரைசிஸ் மிகப்பெரிய அளவுக்கு மகாராஷ்டிரால மோடி இவ்வளோ பெரிய உள்ள கட்சிக்குள்ள புடிச்சு புடிச்சு சேர்த்து அவங்கெல்லாம் சீட்டு கேட்டு பிஜேபியில் ஆரம்பத்திலிருந்தே கட்சி தொடங்கிய காலத்திலிருந்தே பிஜேபியில் தலைவராக இருக்காங்க பாருங்க, அவங்க மைனாரிட்டியாக போயிட்டாங்க. மற்ற கட்சியிலிருந்து வந்தவங்கெல்லாம் மெஜாரிட்டி ஆகி ஒரு பரம்பரை பிஜேபிக்காரன், பரம்பரை ஆர்எஸ்எஸ்காரன், எனக்கு சீட்டு இல்லை, எனக்கு மரியாதை இல்லை, எனக்கு பொறுப்பு கொடுக்கல அப்படின்னு வெம்பி போய் இன்னைக்கு மகாராஷ்டிராவில் பாஜகவுக்குள் மிகப்பெரிய பிரச்சனையாக இது மாறி இருக்கிறது. அவர்களே அவர்களுக்கு வைத்துக்கொண்ட சூனியம் அப்படின்னு தான் நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இப்படியாக பல விஷயங்கள் இருக்கிறது. அது அஜித் பவார் ஆகட்டும், அதே போல் இவங்க பட்டேல் ஆகட்டும், அதிகாரி ஆகட்டும், சர்மா ஆகட்டும், என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். கோல்டு ஸ்டோரேஜ்ங்கிறது தான் நம்ம ஹிமந்த பிஸ்வா சர்மா சொன்னோம். அதே போல் ஹசன் முஷ்ரிஃப், பாவனா காவாலி, யாமினி அண்ட் யஷ்வந்த் ஜாதவ், CM Ramesh, Raninder Singh, Sanjay Seth, Sovan Chatterjee, Geetha, Suvendu Adhikari, சாஹன் புஜ்பால், அதே போல் கிருப் அஷன்கர் சிங், திகம்பர் காமத், அசோக் சவான், நவீன் ஜிண்டால், தபஸ் ராய்லாம் இப்போ இந்த ஜனவரியில் திரிணாமுல் கட்சியிலேருந்து அப்படியே தவி குதிச்சு இந்த பக்கம் முடியாத ஆள். முகுல் ராயெல்லாம் முக்கியமான ஆள். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அர்ச்சனா பட்டீல், கீதா கூடா, பாபா சித்திக், ஜோதி மிர்தா, சுஜானா சௌத்ரி அப்படின்னுட்டு அந்த லிஸ்ட் இன்னும் போயிட்டே இருக்குது. இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா தேசிய அளவில் எந்த அளவிற்கு மோடி அந்த ஊழலை ஒழிக்க வேண்டும் என்கிற உத்தமர், ஊழல் செய்யக்கூடியவர்கள் இந்த நாட்டில் எதிர்கட்சிகளில் இருக்கக்கூடாது, அத்தனை பேர் என் கட்சிக்கு வந்து ரொம்ப சிறப்பாக அடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் ஜபர்தஸ்தாக செட்டில் ஆயிடுவோம் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரே கொள்கையாக இருக்கிறது. ஊழலை ஒழிப்பதற்கான லட்சணம் அந்த அந்த சீக்ரெட் ஃபார்முலாவாக இன்றைக்கு நாம் இதைத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்தியன் எக்ஸ்பிரஸ் இதை தான் பேசியிருக்கிறது. இதை தான் டாக்டர் PTR அவர்கள் ஆவணங்களோட போட்டு பல விஷயங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு பரப்புரை வரைக்கும் இன்றைக்கு இது வந்திருக்கிறது என்று சொன்னால் இதைத்தான் ஆயுதமாக எடுக்க வேண்டும். நீங்கள் அத்தனை பேரையும் ஊழல்வாதின்னு கை நீட்டுறீங்கல்ல, எத்தனை பேரை கன்விக்ட் ஆக்குனீங்க, கன்விக்ஷன் வாங்கி கொடுத்தது எத்தனை பேருக்கு எதிரான எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சி என்பதை தாண்டி ஊழல் செய்த எத்தனை பேருக்கு நீங்கள் கன்விக்ஷன் வாங்கி கொடுத்தீங்க, அதில் எத்தனை பேர் உங்கள் கட்சிக்காரங்க அப்படிங்கிறது இருக்கு. இந்த கேஸெல்லாம் நாங்கள் ஊத்தியா மூடிட்டோம் அப்படின்னு கேட்பாங்க. 10 வருஷமா நீங்கள் ஆட்சியில இருந்து அது நகரவே இல்லை அப்படின்னா நீங்கள் சொல்லாமல நடக்குது, அரசு தரப்புங்கிறது யாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஆக இப்படியாக எதிர்கட்சிகளின் மீதான ஏவல் துறையாக இன்றைக்கு இருக்கக்கூடிய தன்னாட்சி பொருந்திய விசாரணை அமைப்புகளை பாஜக பயன்படுத்தி இருப்பது என்பது உள்ளபடியே தெள்ள தெளிவாக வெளியாகி இருக்கிறது. சமீபத்தில் ஐடியும் சரி ED-யும் சரி உச்சநீதிமன்றத்தில் சில யூட்டர்ன்களை அடித்தார்கள். அது வந்து பல வகையில் நல்லது. ஆனால் அதை உரிய முறையில் முறைப்படுத்த வேண்டும், கடிவாளம் மாட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. ரெகுலேட்டரி பிராக்டிசஸ்க்குள் அவர்களை உள்ளே கொண்டு வர வேண்டும் என்கிற அத்தனை விஷயங்களையும் ஜனநாயகத்தின் பார்ப்பட்டு நிற்கக்கூடிய எல்லோரும் வலியுறுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அடுத்தடுத்த நிலையில் இந்த அரசியல் என்பது எப்படி போகிறது? மோடியினுடைய பொய்களில் ஒன்று இரண்டை வெளிப்படுத்துவது என்ன பெரிய விஷயமா? அவர் பொய்களுக்கு நடுவில் தான் எப்போதாவது தானே உண்மையை பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத மட்டும் நினைவுபடுத்தி நிறைவு செய்யலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.